Dear viewers, இந்த வீடியோவில் வந்து நம்ம தமிழகத்தில் தமிழ் இலக்கியங்களில் போற்றப்படுகின்ற ஐவகை நிலங்கள். ஸோ வந்து அதாவது வந்து அந்த இலக்கியங்களில் வந்து பார்த்தோன்னா தமிழ் இலக்கியங்களில் ஐவகை நிலங்கள்னு குறிப்பிடப்பட்டுள்ள குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐவகை நிலங்கள் தாங்க. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ குறிஞ்சி நிலம்ன்றது வந்து மலையும் மலை சார்ந்த இடம்னு சொல்லுவாங்க. முல்லை நிலம்ன்றது வந்து காடும் காடு சார்ந்த இடத்த வந்து முல்லை நிலம்னு சொல்லுவாங்க. மருத நிலம் என்றது பார்த்தீங்கன்னா வயலும் வயல் சார்ந்த இடம், அதை தான் வந்து மருத நிலம்னு சொல்லுவாங்க. நெய்தல் நிலம் வந்து கடலும் கடல் சார்ந்த இடத்த வந்து சொல்லுவாங்க. அதேமாதிரி பாலை நிலம்ன்றது வந்து மணலும் மணல் சார்ந்த இடமும். குறிப்பாக வந்து பாலை நிலம் அப்படின்னு ஒரு வரையறை வந்து அதாவது ஒரு அது மாதிரி ஒரு நிலம் கிடையாது. அது குறிஞ்சி நிலமும் முல்லை நிலமும் வறட்சியால் வந்து பார்த்தீங்கன்னா தாவரங்கள் வளர வழியற்று இருக்கும்போது, வறட்சியில் இருக்கும்போது தான் அதை வந்து பாலை நிலம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஐவகை நிலங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்குது, அது எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் மலையும் மலை சார்ந்த இடமுமான குறிஞ்சி நிலத்தை தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ வந்து குறிஞ்சி நிலம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஐவகை நிலங்களில் ஒன்று. அதுவும் வந்து முதல் வகையாக அதை போடுறோம். ஸோ அந்தளவுக்கு வந்து அது முதன்மைப்படுத்தப்படுகிறது. ஸோ வந்து இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து செஞ்சிக்கோட்டை. செஞ்சிக்கோட்டை வந்து ராஜகிரி கோட்டை, கிருஷ்ணகிரி கோட்டைன்னு சொல்லிட்டு ரெண்டு கோட்டை சொல்லுவாங்க. ஸோ சின்னதாக இருக்கிறத வந்து ராணி கோட்டைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கிருஷ்ணகிரி கோட்டை தான் வந்து ராணி கோட்டைன்னு சொல்லுவாங்க. ராஜகிரி கோட்டையை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ராஜா கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ மொத்தத்தில் வந்து இந்த செஞ்சி சுற்றி செஞ்சியில் எந்த இடத்துல பார்த்தாலும் 360 டிகிரி ஆங்கிளில் நீங்கள் வந்து கேமரா ரொட்டேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ வந்து ஃபுல்லாகவே மலைகள் தான் இருக்கும். சில சின்ன சின்ன மலைகள் வந்து இந்த கேமரா வியூவில் வந்து விழவே இல்லை மொத்தத்தில். ஆனால் வந்து செஞ்சியை சுற்றி, செஞ்சி மட்டும் கிடையாது, விழுப்புரம் மாவட்டம் ஃபுல்லாகவே வந்து அழகிய மலைத்தொடர்கள்லாம் இருக்குது. மயிலமலை நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, மயிலம் முருகர் கோயில் அமைந்திருக்கிற இடம். ஸோ இது மாதிரி வந்து திருவக்கரை ஏரியா. ஸோ இது மாதிரி நிறைய செஞ்சியை சுற்றி மேல்மலையனூர் அங்காளம்ம பரமேஸ்வரி கோயில், இது மாதிரி விழுப்புரம் மாவட்டத்தில் நிறைய சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து இந்த ராஜா கோட்டை, ராணி கோட்டைன்னு சொல்லக்கூடிய செஞ்சி கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது, எல்லாருக்கும் தெரியும். ஸோ வந்து அதுவும் இல்லாமல் சென்னை டு திருவண்ணாமலை போகிறவங்க எல்லாருமே வந்து செஞ்சி கோட்டை பார்த்துருக்க முடியும். அதுவும் இந்த வியூவை பார்க்க முடியும் பைபாஸில். ஸோ வந்து இந்த செஞ்சி கோட்டை சரிங்களா. ஸோ வந்து இதை சுற்றி அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடர்ந்த காடுகள், ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்குது. ஸோ அதுதான் வந்து நீங்கள் இந்த சென்னை டு திருவண்ணாமலை, அதாவது செஞ்சி டு திருவண்ணாமலை போகும்போது இந்த அடர்ந்த காடுகள் வந்து பார்க்க முடியும். ஸோ அதாவது காட்டு, அதாவது காடும் காடு சார்ந்த இடமும் அதை வந்து முல்லை நிலம் சொல்கிறோம். ஸோ இது வந்து இரண்டாவதாக வந்து சொல்லப்படுது ஐவகை நிலங்களில். ஸோ வந்து இந்த மழைக்காலங்களில் இந்த காடுகள்லாம் ரொம்ப பசுமையாக காட்சியளிக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த செஞ்சி மலை காடுகளில் நிறைய அரிய வகை மூலிகைலாம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மூலிகை காற்றுலாம் இந்த வழியாக போனாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகை மேலே பட்டு வர அந்த காற்று வந்து நம்ம மேலே படும்போது நம்ம உடலில் இருக்கிற நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி வந்து மனதுலேயும் வந்து மனநோய்கள் எதாவது இருந்தால் கூட அதுவும் விலகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அரிய வகை மூலிகைலாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் அதேமாதிரி வந்து நேச்சுரல் ப்ராடக்ட்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா வந்து நோய் தீர்க்கக்கூடிய நிறைய பொருட்கள் வந்து இந்த தாவரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த செஞ்சி கோட்டையை சுற்றி இருக்கிற, அதுவும் செஞ்சி கோட்டை செஞ்சி மலைகள்னு சொல்லிடலாம். ஸோ அந்த மலைகளை சுற்றி நிறைய காடு இருக்குது. அந்த காட்டில் வந்து அரிய வகை மூலிகைலாம் இருக்குது. அது உண்மையிலே வந்து நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நோய்கள், மனதில் ஏற்படக்கூடிய நோய்கள் எல்லாத்தையும் வந்து போக்க வல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த செஞ்சி கோட்டையை சுற்றி இருக்கிற இந்த காடுகள் வந்து மழைக்காலங்களில் வந்து ரொம்ப பசுமையாக வந்து காணப்படும். ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியாக நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் உண்மையிலே ஒரு ரம்மியமாக ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது செஞ்சியிலிருந்து திருவண்ணாமலைக்கு நீங்கள் போக ட்ராவல் பண்ணும்போது உண்மையிலே வந்து அது ரிசர்வ் ஃபாரஸ்ட் வழியாக தான் போகும். ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து இந்த அதாவது என்னென்னா இது வந்து முல்லை நிலம், காடும் காடு சார்ந்த இடம். ஃபஸ்ட்டு நம்ம மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி நிலம், அதுதான் முதல் வகையாக சொல்கிறோம். அடுத்தது காடும் காடு சார்ந்த இடம் முல்லை நிலம். ஸோ வந்து இந்த முல்லை நிலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மனிதன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒட்டி தான் வாழ்ந்துருக்கிறான். ஸோ முல்லை நிலம் தான் அதுக்கப்புறம் மருத நிலமாக வந்து அதாவது வயலும் வயல் சார்ந்த இடமும் அதை தான் மருத நிலம்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இந்த காடுகளை வச்சு தான் வந்து இந்த மருத நிலம்லாம் உருவாகிருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ வந்து நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் இப்போ வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம் இந்த மூணு நில வகையும் பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெய்தல் நிலத்தை பாருங்கள். ஸோ இந்த நெய்தல் நிலம் எங்கே அமைஞ்சிருக்குது? இந்த மூணு நிலமும் வந்து எல்லாருக்கும் தெரியும். நெய்தல் நிலம் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு பகுதி, மரக்கோணம் வந்து ஒரு பகுதி. அந்த மரக்கோணத்தில் கடலும் இருக்குது. ஸோ அப்போ வந்து மருத நிலமும் வந்து மருதம், அடுத்தது நெய்தல் நிலமும் இருக்குது. ஸோ வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் நிலம். ஸோ வந்து நெய்தல் நிலமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ அப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். ஸோ வந்து மொத்தத்தில் நாலு வகை நிலங்கள் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பாலை நிலம். இந்த பாலை நிலம்ன்றது வந்து குறிஞ்சி நிலமும் முல்லை நிலமும் கானல், அதாவது வந்து வெயில், வறட்சி இதால் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதாவது அதனோட இயல்பு வந்து இழந்து வறட்சியாக காணப்படுற நிலத்தை தான் வந்து என்ன சொல்கிறோன்னா பாலை நிலம்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து மணலும் மலை சார்ந்த இடம், மணல் சார்ந்த இடமும் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி வறட்சியான இடமும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பாலை நிலம்னு சொல்லுவாங்க. ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டுமே, தமிழ்நாட்டிலே விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும்தான், ஏன் வந்து இந்த இந்தியாவிலே வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த ஐவகை நிலங்களும் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம சொல்லி நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு தமிழ்நாட்டில் இந்த மாவட்டம் இருக்கிறத நினச்சி நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.